வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இன்றைக்கு மார்ச் எட்டாம் தேதி உலகம் முழுவதும் மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலும் எல்லா அமைப்புகளும் மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழ் இனம் மகளிர் தினத்தை உச்சியில் வைத்து போற்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆமாம் தோழர்களே, நம் இனம் மேம்படுவதற்கும் நம் நாடு விடுதலை பெறுவதற்கும் வீரமங்கை வேலுநாச்சியார் உள்ளிட்ட தோழர்கள் தன் இன்னுயிரை நீத்த வரலாறு இங்கேருந்து தான் தொடங்குகிறது. எப்படி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்க வேண்டும் என்று அந்த முதல் புள்ளி வைக்கிறோமோ, அது மாதிரி இந்திய விடுதலைக்கு பெண்களின் பங்கு எங்கிருந்து துவங்க வேண்டும் என்று சொன்னால் அது வீரமங்கை வேலுநாச்சியாரிடமிருந்து தொடங்கும். அது போக தந்தை பெரியார், மணியம்மையார், முத்துலட்சுமி ரெட்டி உள்ளிட்ட தோழர்கள், பெண் தோழர்களுடைய தியாகங்களையும் தேவரடியார்களின் நிலையை ஒழிப்பதற்காக போராடிய அந்த போராட்ட களங்களையும் நினைவு கூறுகிற வகையில் மட்டும்தான் நாம் இந்த நிலையில் வச்சிருப்போம். அது போக உலகத்தில் தமிழ்நாடு என்று தமிழர்களுக்கான ஒரு நாடு உருவாக்குவதற்காக ஒரு கால் நூற்றாண்டு காலம் ஒரு அரசினை முப்படைகளை அமைத்த ஒரு மாபெரும் அணி இருந்து வெற்றி கொண்டதும் இந்த தமிழ் இனத்தை சேர்ந்ததுதான். அப்படிப்பட்ட தமிழர்களுக்கு புத்தி சொல்லுவதற்காக இன்று ஒரு கூத்தாடி கூட்டத்திலிருந்து ஒருவன் வெளியே வந்து புத்தி சொல்லுகிறான். அம்மா, அக்கா, தங்கை, தோழியர்கள், நான் இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்வது உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தானே என்று சொல்லுகிறார் நடிகர் vijay. இவர் வாழ்த்து சொல்லுவதற்காக என்னவோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் காத்திருப்பதைப் போலவும், இவர் சொன்ன பிறகு அத்தனை பேரும் பொங்கி பிரவாகம் எடுக்கிறது போலவும் அவர் இன்னும் ஸ்டார்ட் கட்டிங் ஷூட்டிங்லேயே இருந்து கொண்டிருக்கிறார். அட அடிமுட்டாள்களே, நான் செய்யக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதான். திமுக அரசாங்கத்திலிருந்து மீட்பதுதான் மகளிர் தின வாழ்த்துக்கள் இருக்கக்கூடிய ஒற்ற வரி செய்தியாக நீ சொல்வாயானால், உன்னுடைய கட்சியினுடைய கொள்கை பெண்கள் முன்னேற்றத்திற்கு நீ என்ன கொள்கை வைத்திருக்கிறாய் என்று இன்று நீ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் தின வாழ்த்து அறிக்கைகள் கூட நீ சொல்லவில்லை. கட்சி துவங்கிய நாளில் அஞ்சலையம்மாள் பெயரையும் வேற யார் பெயரையும் குறிப்பிடாமல் நான் சொன்ன வீரமங்கை வேலுநாச்சியார் உள்ளிட்ட பெயர்கள் ரெண்டே ரெண்டு பேர், ரெண்டு முகங்களை காட்டினால் போதுமா? அவர்கள் என்ன தத்துவத்தை கொண்டு வந்து நாம் தமிழர்களுக்கு கொடுக்கப் போகிறோம் என்பதை கடைசி வரை பதிவு செய்யாமல் நீ படத்தில் நடிப்பது போல் படம் காட்டியே தன்னுடைய பிழைப்பை நடத்துவது போல் இன்றும் அந்த காரியத்தை செய்திருக்கிறாய். திராவிட அர அரசாங்கத்தின் மூலமாக, திராவிட மாடல் அரசாங்கத்தின் மூலமாக இன்று உலகமே போற்றப்படக்கூடிய திட்டமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் முக்கியமான நாள். இந்த அரசாங்கம் நடைபெறக்கூடிய நாள் முக்கியமான நாள். அதில் முதல் திட்டம் இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், இது எப்படி சாத்தியமடைகிறது என்று டெல்லி தலைநகரிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர அரசாங்கங்கள் முதல் உலகத்தில் கன்னட தேசத்திலிருந்து வந்த அரசாங்கங்கள் உட்பட அத்தனையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, பெண்களுக்கான உரிமை தொகை அடித்தட்டு மக்களுக்கு தன்னுடைய அன்றாட பசியினை தீர்த்து கொள்வதற்காக, அடிப்படை தேவைகளை நாம் கழித்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட வீடுதோறும் ஆயிரம் ரூபாய் திட்டம் ரெண்டாவது. மூணாவது, நமது குழந்தைகள், பெண் குழந்தைகள் படிப்பவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இன்னைக்கு கல்லூரி மாணவர்களுக்கும் அதன் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் தவளை குஞ்சுகளாக ஓ ஏதும் அறியாமல் அலையக்கூடிய உங்களுடைய மகளிரின் தலைவி ஒருத்தர் பேசுகிறார். அதில் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களை இந்த இடத்தில் நான்கு பேரை சுடுங்கள், எங்கள் அண்ணா வருவார் என்று சொன்னார். என் தம்பிமார்கள் சொல்லுகிற போது கூட நான் அவர்களிடம் சொன்னேன், எதற்காக நாலு குண்டுகளை வீணாக்க வேண்டும், நீங்கள் செத்து போய்விடலாம் என்று சொன்னேன். நீங்கள் செத்தால் கூட உங்கள் நீலாங்கரை அரண்மனையில் வசிக்கக்கூடிய நடிகர் விஜயின் வாசல் திறக்காது. பாவம், இது தெரியாமல் சங்கரன் கோயில் இருக்கக்கூடிய ஒரு தோழர் தவக்கா கட்சிகளை, தவக்கா தொண்டர்களை தவக்கா தொண்டர்களை கைது செய்வதே எங்கள் வேலை அப்படின்னு சொல்லி எனது பக்கத்து ஊரான சங்கரன் கோயில் இன்ஸ்பெக்டர்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கிறான். சரி, கஞ்சி கைதாக கைதாகன்னு ஏறின தோழர் வந்து என்ன செஞ்சார்னா, திருப்பி கூப்பிடும்போது தப்பி கூட ஆள்களோடு வந்துட்டாங்க. அவங்க செஞ்ச தவறு என்ன? ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதை முறையாக ஒரு பேப்பரில் எழுதி அதில் பதிவு செய்யப்பட்டு முறையான அங்கீகாரம் வாங்கி அந்த நிகழ்வை நடத்த வேண்டும். இதுதான் இயல்பான ஒன்று. அதை தாண்டி திடீரென்று ஒரு ஐம்பது பேர் கூடி ரோட்டில் சாலைகள் வழியாக போனால் அது காவல்துறை கண்காணிப்பாளர் கேட்டுவது கடமை. அவரிடம் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று தோன்றால், நடிகர் விஜய் அவர்களே, உங்கள் மாவட்ட அமைப்பாளர்கள் மூலமாக உங்களுடைய தொண்டர்களுக்கு அரசியல் வகுப்படுங்கள். ஒரு ஆர்ப்பாட்டத்தை எப்படி முன்னெடுக்க வேண்டும், ஒரு போராட்ட களத்தை எப்படி முன்னெடுக்க வேண்டும், ஒரு துண்டறிக்கை கொடுப்பதை எப்படி செயல்படுத்த வேண்டும், அதற்கான ப்ராசஸ் என்ன என்பதை பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்காத பட்சத்தில் அதை எப்படி செயல்படுத்துவது என்று முறைப்படியாக நீங்கள் முதலில் சொல்லிக் கொடுங்கள். அதற்கு பிறகு மற்ற வேலைகளை நீங்கள் அரசியல் களத்திற்கு போகலாம். அவர்களுக்கு ஏதுவென்றே தெரியவில்லை. வேலூரில் அந்த பெண் அழுவுது, அதுக்கு என்ன விஷயம்னே தெரியல. ஏன்னா உங்களுக்கே ஏதுன்னு தெரியாமல் தான் தன்னுடைய கொள்கை திட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் வரையறை செய்து வெளியே தெரியாமல் வச்சிருக்கிறீர். இதை ஐயநாதன் வெளிப்படையாக சொல்லிவிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் இந்த வட்டம் ஏடிஎம்கே கூட கூட்டணி செய்வதற்காக தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் உங்களுக்கு செய்தின்னு சொல்லிட்டார். அந்த நிமிடம் நாஞ்சில் சம்பத் எப்படி டிடிவி மேடையிலிருந்து இறங்கி வந்தாரோ அது மாதிரி உங்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்தவர் ஐயநாதன். இதுதானே ரத்த சாட்சி. அவர் இன்னைக்கும் பேசிக்கொண்டு தானே இருக்கிறார். உங்களிடம் உங்கள் வாய் மூலமாக நீங்கள் கொடுத்த வாக்கு மூலம் இதுவென்று உங்களிடம் விலகிவிட்டார். அதை சொல்லிட்டு தானே அவர் வெளியே வந்திருக்கிறார். இது தப்பான ரூட்டில் போகணும். இதைத்தான் நாங்கள் முதல்ல இருந்தே சொல்லுகிறோம். நீங்கள் என்ன நாட்டை காப்பதற்கு நேராக வானத்திலிருந்தால் குவித்து வந்திருக்கிறீர்கள்? நேரடியாக நீங்கள் ஏறிய டாட்டா சுமோ ஏசி இல்லாத வண்டியில் ஏற்றத்தோட விளைவு தானே இன்னைக்கு நீங்கள் கட்சி தலைவர். பெண்களை பற்றி பேசுகிறீர்களே நடிகர் vijay அவர்களே, அம்மா, அக்கா, தங்கை, தோழி என்றீர்களே. எல்லோரும் கேட்ட கேள்வியை இந்த இடத்தில் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். பத்து நாட்களுக்கு முன்னாடி பேசிய காணொலிக்கும் நான் சேர்த்து இந்த இடத்தில் சொல்கிறேன். பெண்களுக்கான உன் மனைவி எங்கே? உன் தாய் தந்தையை நீ எப்படி மதிக்கிறாய்? முதல் வாழ்த்து எங்கிருந்து இருக்க வேண்டும் என்றால் ஒரு தலைவனோட அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கை தான் அவனுக்கான அரசியல் தன்மைக்கான ஸ்திரத்தன்மையாக இருக்க வேண்டும். உன் தாயாரை நீ நடத்துகின்ற விதமும் உன் மனைவியை நீ நடத்துகின்ற விதமும் அதே நேரத்தில் உன் சக நடிகையான கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு தனி விமானம் எடுத்து போவதும் அதுவும் திரிஷா கூட போவதும் தான் உங்களுடைய வரலாறாக இருக்கிறது. அப்பொழுது எங்களை போன்ற தோழர்கள் உங்களிடம் கேள்வியை கேட்காமல் இருக்க முடியாது. இதுக்கு யாருக்கு பின்புலமாக இருந்து இங்கே வந்திருக்கு? திமுகவை எதிர்க்கிறது தான் உங்களுடைய கட்சியா? திமுகவை எதிர்த்து பேசுவதற்காகத்தான் உங்களுடைய கொள்கையா? திமுகவோட ஆட்சியை அகற்றுவது தான் உங்களுடைய கொள்கையா? அதற்காகத்தான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்களா? உங்களுடைய மகளிர் தின வாழ்த்து செய்தி வேறு எதுவும் இல்லையா? திமுகவை அகற்ற வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கான ஆட்சி வர வேண்டும், நீங்கள் நேராக வந்து முதலமைச்சர் ஆயிட வேண்டும். முதலமைச்சராகி நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதை விட சிறப்பான திட்டம் ஒன்று உண்டு என்று உங்கள் அறிக்கையில் நீங்கள் குறித்தாரானாலும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அதை நிறைவேற்றும் இடத்தில்தான் இருக்கிறது என்பது வரலாறு. அதை புரிந்து கொண்டு சின்ன பிள்ளைத்தனமான அறிக்கைகளை விடுவதை விட்டுவிட்டு, சின்ன பிள்ளைத்தனமான கோரிக்கைகளை விட்டுவிட்டு, நீங்கள் பேசுகின்ற காணொளியில் கூட பின்னாடி தவுள் இருக்கிறதை கூட கவனிக்காமல் நீங்கள் காணொளி வெளியிட்ட அறி அந்த திரைப்படத்தை பாருங்கள். ஒரு திரைப்பட ஷூட்டிங்கிலிருந்து நீங்கள் பார்க்குறீங்க, அதை பேசி அனுப்புகிறீங்க. இது ஷூட்டிங் இல்லை தோழர்களே, உங்கள் அரசியல் ஷூட்டிங் கிடையாது, இது லைவ் பாலிடிக்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நீங்கள் நினைப்பதை விட பயங்கரமாக இருக்கும். மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பினை நீங்கள் பார்க்கத்தான் போறீர்கள், நாங்களும் பார்க்கத்தான் போகிறோம். அந்த ரிசல்ட் வருகிற நாள்தான் உங்களுக்கான வாழ்த்து செய்தியாக அமையும். அதுவே உங்கள் அரசியலின் அஸ்திமனமாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.